டிடிவி தலைமையில ஒரு மெகா கூட்டணி அமைச்சு டிடிவியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஓபிஎஸ், sengottaiyan இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபார்ம் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சா அது ரொம்ப டேஞ்சரஸாக போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால அந்த அந்த ப்ராஜெக்ட் அப்படியே தூர வச்சுட்டு, சரி இந்த டீமோட அப்படியே போய் டிஎம்கேல சேர்ந்துடலாமா அப்படின்னா திமுக சேர்ந்தா ரொம்ப கழுவி ஊற்றுவாங்க. அம்மா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்க, தங்கத்தாரகை, புரட்சி தலைவி, பொன்மனச்செம்மல், புரட்சி தலைவர் இப்படிலாம் பேசிட்டு இவர்களை எதிர்ப்பதையே தன் வாழ்நாள் கோட்பாடாக கொண்ட திமுக போய் எந்த திமுகவை எதிர்த்து அதிமுக உருவானதோ அந்த அதிமுக முதல் முறையாக சட்டமன்றத்திலிருந்து வென்ற நாம திமுக போய் செஞ்சா சரியா இருக்குமா அப்படின்னு சில பேர் ஆலோசனை சொன்னதன் அடிப்படையிலையும் திமுக போனா வேற எங்க போலாம் அப்படின்னு முடிவெடுத்த பிறகு தாவைக்கால இணையலாம் அப்படின்னு பட்ஜி எங்க இருந்து சொல்லியிருக்கு, டெல்லியிலேருந்து ஒரு பஜ்ஜி சொல்லியிருக்கு. டெல்லியிலேருந்து பஜ்ஜி சொன்னது அடிப்படை, பஜ்ஜினா சாப்பிட்ற பஜ்ஜி இல்லை, இந்த பஜ்ஜி சொல்லுவாங்க, பஜ்ஜி பள்ளி கெவுளி கெவுளி அது அடிச்சது டெல்லியிலேருந்து அடிச்சிருக்கு. டெல்லி கெவுளி அடிச்சதுனால நம்ம தாவைக்கால போய் சேரலாம் அப்படிங்கிற முடிவை sengottaiyan எடுத்திருப்பதாக ஒரு தகவல் வருது.